sairam வணக்கம். ஒவ்வொரு தினமும் உங்களுக்கு சிறப்பான தினமா அமைய என்னுடைய ஆசீர்வாதங்கள். ஒரு குரு ஒருத்தர் இருந்தாராம். அந்த குருவுக்கு ஐந்து சிஷ்யர்கள் இருந்தாங்க. அந்த ஐந்து சிஷ்யர்களோட அவர் என்ன பண்ணாரா, ஒரு குருகுலத்தை நல்லா நடத்திட்டு வந்தாரு. அவங்களும் இவங்க கிட்ட நல்லா படிச்சுட்டு வந்தாங்க. அதுல ஆஸ்தானமா ஒருத்தர் தான், ரொம்ப டெடிகேஷனா ஒரு குருவுக்கு சிஷ்யன் ஒருத்தர் தான். ஸோ இப்போல்லாம் நல்ல சிஷ்யர்கள் கிடைக்கிறதே மிக அபூர்வமாக போயிடுச்சு. அது போல ஒரு நல்ல சிஷ்யன் கிடைச்சுன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் கூட நிறைய டிஸ்கஸ் பண்றது, இவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு குருவுக்கு ஒரு மாதிரியா மனசு ரொம்ப குறு குருன்ற ஒரு மாதிரி அன்னைக்கு நாளே சரியில்லை. அவர் என்ன பண்றாருன்னா உட்காந்துட்டு ஞான திருஷ்டியில பாக்குறாரு. பார்க்கும்போது இந்த பையன் முகம் மட்டுமே வந்துட்டு வந்துட்டு போகுது, இவர் ஏன் இப்படி போகுது அப்படின்னும் போது இவருக்கு ஒரு சின்ன மனசு கஷ்டமாகுது. அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறாரு. பிரசனம் பார்க்கும்போது தெரியுது, அந்த சிஷ்யன் இன்னும் மூன்று தினங்கள்ல இறக்க போறான்னு வந்துடுது. இறக்க போறான்னு இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. ஏன்னா அவ்வளவு நல்ல சிஷ்யன், ரொம்ப க்ளோஸ். இவனை நம்பி விட்டுட்டு போன அம்மா அப்பா விட்டு போறாங்க. அந்த பையன் இந்த குரு கூட இருக்காரு. இந்த குரு விதியை மாற்றக்கூடாதுன்னு ஒரு கொள்கையில இருக்கிறவர். அப்போ அதை மீறி எப்படி பண்றதுன்னு தெரியல. அவ்வளவு ஒரு மனசு கஷ்டத்தில் இருக்கு. அப்ப என்ன பண்றாருன்னா, சரி ஓகே, இந்த பையனை இத்தனை நாள் நம்ம கூட இருந்தான், நம்ம கூடயே வாழ்ந்துட்டு வந்தான், இப்ப அவங்க பெற்றோர்களோட அனுப்பி வைப்போம், ஒரு மூன்று நாள் அவங்களோட வாழட்டும் அப்படின்னு மனசுல நினைக்கிறார். நினைச்சிட்டு சிஷ்யனை கிட்ட சொல்றாரு, எப்பா நீ உன் வீட்டுக்கு போயிட்டு ஒரு மூணு நாள் இருந்துட்டு வா அப்படின்றாரு. அவனுக்கு ஆச்சரியம் தாழ முடியல. என்ன ரீசன்னா, எப்பவுமே வீட்டுக்கு போறேன்னு சொன்னா அனுப்பவே மாட்டார். அனுப்பாத அந்த குரு நீயா போன்னு அனுப்புறாருன்னு அவருக்கு ஒரு ஆச்சரியம். அப்போ என்ன பண்றது தெரியாம சரி ஓகே guruji நீங்க சொல்லிட்டீங்க, குரு சொன்னதுக்கு மேல உடனே கிளம்பிடுறாரு. கிளம்பின உடனே அவர் என்ன பண்றாருன்னா போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் இந்த குருவுக்கு மனசு ரொம்ப வலிக்குது. அப்போ முடிவு பண்றாரு, இந்த பையன் நமக்கு இவ்வளவு ஒரு பாக்கியமான ஒரு பையன், இவன் பிழைத்தால் நமக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய வரம், ஆனால் பிழைப்பது நம்ம விதியை மீறின ஒரு விஷயம், அதனால அதுல நம்ம அந்த அப்படி பிரார்த்தனை பண்ண வேண்டாம், நம்ம பிரார்த்தனையை மாற்றுவோம் சொல்லிட்டு கடவுள் கிட்ட அவன் கர்மா எதுவாயினும் நல்ல கர்மாவாக மாற்றுவது உன்னுடைய கடன் இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாரு. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பையனையே நினைச்சு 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 ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. இரண்டாவது நாள் வருது, ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. அப்படியே தலை சுத்துது, தலை வலிக்குது, என்னென்னோ ஆகுது. பிரார்த்தனை வைக்கிறார், ஆண்டவா ஏன் ஆண்டவா இப்படி சோதிக்கிற அப்படின்னு ஆண்டவன் கிட்ட பிரார்த்தனை வைக்கிறாரு. மூணாவது நாள் அவரால் எழுந்திருக்கவே முடியல. ரொம்ப மனசு எல்லாம் ஒரு மாதிரியா பாரம் ஆயிடுது, என்னென்னோ ஆகுது. படுத்துக்கிறார். படுத்துட்டு அவர் எந்திரிக்க வேலை. மற்ற சிஷ்யர்களுக்கு பயம் வந்துடுச்சு, என்ன குருவுக்கு எதாவது ஆயிடுமோ அப்படின்னுட்டு வந்து ரெண்டு மூணு வாட்டி எழுப்புறாங்க. அவர் எந்திரிக்கல, சாப்பிடல, எதுவுமே பண்ணலை. அப்போ மற்றவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க, குருவுக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னுட்டு. அப்போ அப்படி போய்கிட்டு இருக்கிற அந்த டைம்ல ஒரு குரல் கேக்குது, குரு குருவே குருவே என்னை பிளஸ் பண்ணுங்க, என்ன தூங்கிட போறீங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு தூங்குங்க அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் பார்த்தோன்னா அவருடைய சிஷ்யனுடைய குரல். இவருக்கு ஒண்ணுமே புரியல. மத்த யார் குரல் கேட்கல, அவன் மட்டும் கேக்குது. இவருக்கு அந்த பையன் தான் வந்திருக்கானா இல்ல அவன் ஆத்மா வந்திருக்கா அப்படின்னு ஒரு அதிர்ச்சியில உடனே எந்திரிக்கிறார். அந்த அதிர்ச்சியில் எந்திரிக்கும் போது எதிர்க்க அந்த பையன் நிற்கிறான். நின்ற உடனே என்னப்பா அப்படின்னோடனே, guru என்னால் ரெண்டு நாள் மேலே இருக்க முடியல, அதனால இன்னைக்கு நான் ஊருக்கு போனோம், நான் இன்னைக்கே கிளம்பிட்டேன், சரி பொழுது ஆறதுக்குள்ள வந்துடணும்னு தான் கடகடன் வந்தேன், என்னை ப்ளஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து காலைல விழறாரு. விழும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி தாண்டிடுது, சூரிய அஸ்தமனம் தாண்டுது. அஸ்தமனத்துக்கு முன்னாடி இறக்க வேண்டிய இவன் ஏன் இறக்கலை? அப்ப guru வந்து தனியா உட்காந்துட்டு தியானத்துல உட்காந்து ஞான திருஷ்டியில என்ன நடந்தது அப்படின்னு பாக்குறாரு. பார்க்கும்போது இந்த பையன் என்ன பண்றான்னா, நம்பர் ஒன், இவன் ரொம்ப டெடிகேஷன், குருவுடைய பக்தி அளவுக்கு அதிகமான ஒரு பையன். உண்மையிலேயே அந்த guru பக்தி அவனுக்கு அதிகம். ரெண்டாவது, அவன் ஊருக்கு போகும்போது என்ன பண்றான்னா, ஒரு போய்கிட்டு இருக்கான், போற நேரத்துல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு ஒரு இடத்துல உட்கார்றான். உட்கார்ற இடத்துல ஒரு புத்து ஒண்ணு, புத்துன்னா எறும்பு புற்று. அந்த எறும்பு புற்றுல தண்ணி விழுந்துருச்சு. தண்ணி விழுந்து நிறைய எறும்பு அங்க என்னதுன்னா அதுல அப்படியே மிதந்துக்கிட்டு ஒரு மாதிரி மரணத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கு. அப்ப இவனுக்கு என்ன பண்ண, பார்த்த உடனே பாவம் வருது. உடனே அவன் போட்டிருந்த சட்டையை கழட்டுறான். கழட்டிட்டு, ஏன்னா அவனு போ ஒரு ஷர்ட்டு ஒரு வேஷ்டியோட தான் ஊருக்கு போய்கிட்டு இருக்கான். அவன் சட்டையை கழட்டிட்டு அந்த சட்டையை அப்படி சுருட்டி அந்த தண்ணியில அப்படியே வச்சு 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 தண்ணியை வெளியே எடுத்து கிளீன் பண்ணி அந்த எறும்பை காப்பாத்தி விடுறான். காப்பாத்தி விடும்போது அந்த புண்ணியம் இவனுக்கு கர்மாவாக மாறுகிறது. கர்மாவில் இரண்டு கர்மா இருக்கு, புண்ணிய கர்மா, பாவ கர்மா. இத சூட்சுமமா புரியணுன்ற விதத்துக்காக பாபா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா சச்சரித்திரத்துல, நீங்க என்ன நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் உங்களை நோக்கி நான் பத்தடி எடுத்து வைப்பேன். இதுதான் கர்மாவுடைய கால்குலேஷன். ஸோ இவன் அந்த எறும்பை காப்பாத்தன அந்த புண்ணியம் அவனுக்கு பத்து மடங்கு, அதாவது ஒரு உயிர் பிரியக்கூடிய பல உயிர்களை காப்பாத்தி இருக்கான். அதே நேரத்தில் அதோடைய இருப்பிடத்தை காப்பாத்தி இருக்கான். ஆனா காப்பாத்தினதுடைய பலன் இவனுக்கு பத்து மடங்காக திரும்பி வந்ததால் இவன் ஆயுள் கூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஞான திருஷ்டியில வருது. வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுறார். ஸோ குருவுக்கு உண்மையான ஒரு சிஷ்யனா இருந்ததால் அந்த குருவுடைய பல அனுகிரகமும் அவனுக்கு கிடைச்சது. அவன் செய்த புண்ணியத்துடைய கர்மா அவனுக்கு நல்ல கர்மாவா மாறினதால அதோடைய பலனும் கிடைச்சது. பல இடங்களில் உங்களுக்கு இது காப்பாற்றும். sairam.